மூணார் கிராம பஞ்சாயத்தில் LDF ஆட்சிக்குழு கொண்டு வந்த வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் UDF ஆட்சிக்குழு வீழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாகவும், LDFஇன் வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் காலதாமதம் ஏற்படுத்தி வருவதாகவும் LDF panchayat உறுப்பினர்கள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளனர்.
மூணார் கிராம பஞ்சாயத்தில் 2023-24 காலகட்டத்தில் இடதுசாரிக்குள்ள பிரசிடண்ட்டும் இடதுசாரிக்குள்ள வைஸ் பிரசிடண்ட்டும் தான் இந்த நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது. லேப்டாப்பு, கம்பளி, கட்டிலு, வாட்டர் டேங்கு என பல திட்டங்களை கொண்டு வந்தது இந்த இடதுசாரி பஞ்சாயத்தில் இதான் கொண்டு வந்தது. இந்த விகசனங்கள் எல்லாமே இடதுசாரி ஆட்சியில் இருக்கையிலேயே மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த விகசனம் எல்லாம் கட்டுனாலும் சரி, கம்பளி ஆனாலும் சரி, லேப்டாப் ஆனாலும் சரி, வாட்டர் டேங்க் எல்லாமே ஒரு மாதத்துக்கு முன்பு இங்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. ஆனால் அரசியல் நோக்கத்துக்கு வேண்டி UDF மெம்பர்மார் 11 பேர் இருப்பதனால இந்த பஞ்சாயத்து கமிட்டியில் வந்துட்டு இப்போ கொடுப்போம், பின்ன கொடுப்போம், அடுத்த கமிட்டின்னு சொல்லி தாமதப்படுத்தி இப்பொழுது இதை பெற்று எடுத்து ஒரு தாய் பெற்றெடுத்துன்னு வச்சா LDF Sarkar தான் இதை பெற்றெடுத்து, LDF சர்க்காரும் LDFனுடைய பரணசமயம் தான் ஒரு தாயை போல பெற்றெடுத்து இந்த லேப்டாப்பை இங்கே கொண்டு வந்தது. தகப்பன் யார் என்று தெரியாமலும் ஒரு விகசனத்துக்கு வேண்டி நாளைக்கு இங்குள்ள எம்பியை வைத்து உட்காரணம் பண்ணுவது மிக மோசமான நிலை என்பதை மாத்திரம் இந்த வேளையிலே பொதுமக்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம்.